கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த இரவு குடும்ப ஜெபத்திற்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். நீங்கள் எல்லாரும் உங்களுடைய வேலைகளை முடிச்சிட்டு இந்த எட்டு மணி ஜெபத்திற்காக ஆயத்தமா இருப்பீர்கள். இப்பொழுது இந்த எட்டு மணி ஜெபத்துல நீங்களும் நாங்களும் இணைந்து இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். நம்ம குடும்ப ஆசீர்வாதத்துக்காக இந்த நேரத்தை நம்ம ஒதுக்கி நம்ம ஜெபித்து வருகிறோம். நிச்சயமாக நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும், நம்முடைய குடும்பங்கள் சமாதானமாய் இருக்கும், நம்முடைய குடும்பங்கள் சந்தோஷமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வார். அடிக்கடி வருகிற சண்டைகள், பிரிவினைகள், எரிச்சலின் கிரியைகள் எல்லாம் அகன்று நல்ல சந்தோஷமான குடும்பமாக, ஜாலியான ஃபேமிலியாக கர்த்தர் நம்முடைய குடும்பங்களெல்லாம் மாற்ற போகிறார். ஏனென்றால் குடும்பத்தை உண்டாக்கியவர் கர்த்தர். நாம் ஜெபித்து நாம் தொடங்குவோமா? ஹல்லேலூயா. எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தையின்படி இப்பொழுது நாங்கள் குடும்பமாய் சேர்ந்து ஜெபித்து ஜெயம் எடுக்கும்படியாய் வந்திருக்கிறோம். அன்பு தகப்பனே, நாங்கள் பாடுகிற பாடல்களை ஆண்டவரே, வாசிக்கிறதான வேத பகுதிகளை, ஜெபங்களை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். நாங்கள் ஆண்டவரே இதை ஜெபத்தோடு துவங்குகிறோம், ஜெயத்தோடு முடிய கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இப்பொழுது நாம் பாடல்களை பாடி கர்த்தரை துதிக்க போகிறோம். ஒரு பழைய பாடல், தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம் என்ற பாடலை நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்ல கைத்தட்டி உற்சாகமாய் பாட போகிறோம். ஆமென். பாடுவோமா? ஹல்லேலூயா. தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் நம்மை காத்ததாலே, நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் நம்மை காத்ததாலே, அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர்,
அவர் வல்லவர்,
அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீதின் தேவன் நமக்கு. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீதின் தேவன் நமக்கு முன் சென்றாரே. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. முன் சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அக்கினி சோதனை பட்சிக்க வந்தும் முச்செடி தன்னில் தோன்றிய தேவன். அக்கினி சோதனை பட்சிக்க வந்தும் முச்செடி தன்னில் தோன்றிய தேவன் பாதுகாத்தாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சொல்லுங்க,
பாதுகாத்தாரே
அவர் நல்லவர் என்றும் உள்ளது.
அவர் கிருபை.
தேவ கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவர் என் பாதையின் ஒளியாய். காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவர் என் ஆமென்.
பாதையின் ஒளி.
என்னை நடத்தினார், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்மை நடத்தினாரே, நம்மை நடத்தினார், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா ஆர்ப்பரிப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே வெள்ளம் போல நிந்தைகள் வந்த பொழுதெல்லாம் வீர நெகேமியாவுக்கு தேவன் எப்படி பலன் கொடுத்தாரோ அதே போல நமக்கு பலன் கொடுத்தார், திட நம்பிக்கை கொடுத்தார், தைரியம் ஈந்தார். அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி பாட போகிறோம். ஆமென், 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 ஆமென்.
நெகேமியா ஆவியை அளித்து
வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்தும் வீர நெகேமியா ஆவியை அளித்தே. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளது. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். சொல்லுவோமா? அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். முன் சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளது. முன் சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளது. தேவ கிருபை என்று உள்ளது, அவர் கிருபை என்று உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. ஹல்லேலூயா. அந்த ஆண்டவர் அப்படியே கரங்களை உயர்த்தி அவரை போற்றி துதித்து பாடி ஹல்லேலூயா என்றார் பரிப்போ. முன் சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. முன் சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்றைக்கு சாலமோன் தேவனுடைய ஆலயத்துல கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை துதிக்கும் பொழுது தேவனுடைய பிரசன்னம் அந்த ஆலயத்தில் இறங்கினது. இன்றைக்கும் அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லும் பொழுது நம்முடைய வீடுகளுக்குள்ளாய் அவருடைய பிரசன்னம் இறங்கி வரும், அவருடைய வல்லமையுள்ள கரம் இறங்கி வரும். நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, என்னை நடத்திடுவார், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நல்ல கரங்களை தட்டி உற்சாகமாய் இந்த பாடலை மீண்டும் அவரை பாடி துதிப்போமா? ஹல்லேலூயா. நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் நம்மை காத்ததாலே, நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் நம்மை காத்ததாலே, அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், அவர் வல்லவர். சொல்லுவோமா? ஆமென், ஆமென். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீதின் தேவன் நமக்கு. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீதின் தேவன் நமக்கு முன் சென்றாரே. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. முன் சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சொல்லுவோமா? ஆமாப்பா, உம்முடைய பிரசன்னம் இறங்கி வருவதாக. ஹல்லேலூயா, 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 ஹalleluya, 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 ஹalleluya. நல்ல ரெண்டு கரங்களையும் தட்டி அந்த ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். அந்த ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். என்னை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலோ நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னாரே, அந்த ஆண்டவரை கரம் தட்டி மகிமைப்படுத்துங்க. நீங்க வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கைகளை தட்டி, இயேசு மகாராஜாவே, நீர் வாழ்க, நீர் வாழ்க. என் வீட்டுக்குள்ள உம்முடைய நாமம் உயர்வதாக, என் வீட்டுக்குள்ள உங்க நாமம் உயர்வதாக, என் குடும்பத்துக்குள்ள உங்க நாமம் உயர்வதாக. உயர்த்துங்க, உயர்த்துங்க, உயர்த்துங்க. நீங்க உயர்த்த உயர்த்த எழும்பி நிற்கிற சாத்தான் தாழ்ந்து போவான். உங்களை விழ பண்ணுகிற சாத்தான் உடைந்து போவான். ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. Thank you, Jesus. நீர் ஒருவரே உன்னதர். சொல்லுங்க பார்க்கலாம். நீர் ஒருவரே உயர்ந்தவர், நல்லவரே, வல்லவரே, ஆராதனை, ஆராதனை. நீங்க சொல்லுவீங்களா? நல்லவரே, வல்லவரே, ஆராதனை. Thank you, Jesus. ஆராதனை. இந்த ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்கி இருக்க இந்த நேரத்துல உங்க மனசுல இருக்கிற வேதனைகள், பாரங்களை இறக்கி வையுங்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியா உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆராதனை, ஆராதனை. எல்லா வியாதிகளின் பலவீனங்கள், சரீரத்தில் இருக்கிற உடல் பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள் எல்லாவற்றையும் இப்போது அவர் சமூகத்தில் இறக்கி வையுங்கள். ஹalleluya. ஆராதனை, ஆராதனை. பொருளாதார நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடிகள் இறக்கி வைங்க, இறக்கி வைங்க, எல்லாத்தையும் இறக்கி வைங்க. ஆராதனை. அவருடைய பிரசன்னம் இறங்கி வரும் பொழுது, அவருடைய பிரசன்னம் இறங்கி வரும் பொழுது மலைகள் மெழுகு போல் உருகி போகும். உங்க பிரச்சனைகள் உருகி போகும். அது இருக்கிற இடமே இல்லாமல் ஆகி போகும். ஆராதனை, ஆராதனை. உங்களுக்கு நாளைய தின தேவைகளுக்கு கூட இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுங்க, நாளைக்குரிய தேவைகள் என்னென்ன உண்டோ, நாளைய தின பொருளாதார தேவைகள் என்னென்ன உண்டோ, நாளைக்கு பிள்ளைகளின் தேவைகள் என்னென்ன உண்டோ, எல்லாவற்றையும் இன்றைக்கு அவர் சமூகத்தில் இறக்கி வையுங்கள். ஆராதனை. கொஞ்சம் சத்தமா ஆராதனை. நாங்க அப்படியே ஆராதித்துக் கொண்டே இருக்கும்போது உங்க ச-, உங்களுடைய பிரச்சனைகளை, உங்க பாரங்களை எல்லாவற்றையும் அவர் சமூகத்தில் இறக்கி வைங்க. ஓ ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களுக்காக நான் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய தேவனுடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு குடும்பங்களையும் ஜெபத்துல ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் எனக்கு ஒரு வார்த்தையை பேசினார். என் உள்ளத்துல ஒரு வார்த்தையை போட்டார். அது என்ன தெரியுமா? அந்த வார்த்தை, நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆராதனை, ஆராதனை. அப்படியே ஆராதனை பண்ணிக்கொண்டே இருக்கும்போது உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்த போகிறாரு. உங்க பேரை பெருமைப்படுத்த போகிறாரு. ஆராதனை. அப்படி நீங்க இந்த ஆராதனை பண்ணிக்கொண்டே இருக்கும்போது நீங்க ஆதியாகம புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரத்துல அதுல இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து தான் இந்த வார்த்தையை சொன்னாரு. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் வார்த்தை என்ன சொல்றாருன்னா, நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று ஆண்டவர் சொன்னார். பாருங்க, அந்த வசனத்தை எடுத்துக் கொள்ளுங்க. நான் உன் பேரை பெருமைப்படுத்தி உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று சொன்னார். இந்த வார்த்தையை கொண்டு அப்படியே தேவனை துதிப்போமா? ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே.
ஒருவேளை உங்க பேர் அநேகர் கெடுத்து வச்சிருக்கலாம், உங்க பேர் அநேகர் கெடுத்து வச்சிருக்கலாம், உங்க பேரை ஊருக்குள்ள எல்லாரும் கேட்க முடியாத அளவுக்கு உங்க பேரை தாறுமாறாக்கி வச்சிருக்கலாம். நீங்க ஓடவே முடியாதபடிக்கு, உங்க முகத்தை நீங்க வெளியில காட்ட முடியாதபடிக்கு, சொந்த பந்தங்களுக்கு முன்னால போய் நிக்க முடியாதபடிக்கு உங்க பெயர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம், உங்க பெயர் வெட்கப்படுத்தப்பட்டிருக்கலாம். நீங்க வேலை செய்கிற இடத்துல உங்கள் பெயர் வெட்கப்படுத்தப்பட்டிருக்கலாம், உங்க குடும்பத்துல உங்கள் பெயர் வெட்கப்பட்ட வெட்கப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய். உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய். ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படி ஆராதித்துக் கொண்டே இருங்க. நீங்க ஆராதித்துக் கொண்டே இருங்க. அப்படி ஆராதித்துக் கொண்டே உங்க அவமானங்கள், உங்க நிந்தைகள் எல்லாம் அவர் மேல இறக்கி வைங்க. உங்க நிந்தைகள் எல்லாம் அவர் மேல இறக்கி வைங்க. உங்க அவமானங்கள் எல்லாம் அவர் மேல இறக்கி வைங்க. உங்களை பெயர் உங்க பெயர் கெட்டு போச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. என் பெயர் ஒரு காலத்துல எப்படி இருந்தது தெரியுமா? என் பேரை சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு என் பேரை கேட்டாலே எல்லாரும் அவனா, அவனை பத்தி என்ன பேசாதீங்கன்னு சொல்றாங்க. நான் அப்படிப்பட்ட தவறுகளே நான் செய்யல, அப்படிப்பட்ட தவறு என் மேல இல்ல. ஆனா என் பேரை அசிங்கப்படுத்துறாங்க, எனக்கு என்ன இல்லாததை பொல்லாததெல்லாம் பேசுறாங்க, நான் என்ன செய்வேனே தெரியலன்னு சொல்ற பிள்ளைகளே, ஆராதனை, ஆராதனை. அப்பா, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் உங்க வல்லமையுள்ள கரம் இறங்கி அவங்க அவமானங்களை எடுத்து போடுங்க டாடி, அவங்க நிந்தைகளை எடுத்து போடுங்க டாடி, அவங்க நிந்தைகளை எடுத்து போடுங்க டாடி. நீங்க நினைக்கிறீங்க என் பேர் கெட்டு போச்சு, இனிமே இந்த பெயரை எப்படி நான் சரி செய்ய முடியும்? அவர் பார்த்துக் கொள்வார், அவர் அதை பார்த்துக் கொள்வார். நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன் ஆண்டவர் சொல்லியிருக்காரே தவிர நீ போய் உன் பேரை பெருமைப்படுத்திக்கணும் ஆண்டவர் சொல்லல. காலம் வரும், நேரம் வரும், சமயம் வரும். எந்த மனிதர்கள் உங்கள் பேரை அசிங்கப்படுத்த நினைத்தார்களோ அவர்கள் மத்தியிலே உங்கள் பெயரை உயர்த்துவார். அந்த இடத்துல உங்கள் பெயரை மேன்மைப்படுத்தி காட்டுவார். ஆராதனை, ஆராதனை. ஒரு முறை அப்போஸ்தலனாகிய பவுல் படகிலே பிரயாணம் பண்ணுகிறார். மெலித்தா என்கிற தீவு வருகிறது. அந்த தீவுல போய் அவங்க போய் இறங்குறாங்க. அப்ப அந்த இடத்துல குளிர் அதிகமா இருக்கும்போது என்ன செய்வதுனே தெரியல. உடனே அவங்க அனல் மூட்டுறாங்க. விறகுகள் எல்லாம் எடுத்து அனல் மூட்டும் பொழுது அங்க ஒரு சர்ப்பம், ஒரு பாம்பு இருந்துச்சு. அது பவுலுடைய கையில கவிக்கிருச்சு. அந்த ஊர் மக்களுக்கு என்ன என்னன்னா, பவுலு அந்த பாம்பு கடிச்சா அவங்க வந்து ஒரு பாவம் பாவம் செஞ்சவங்க, அல்லது தேவனுக்கு விரோதமானவங்கன்னு அவங்க நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உள்ள பட்டணம். அந்த இடத்துல ஊழியக்காரன் கையில பாம்பு கடிச்சிருச்சு. அப்ப பவுல் என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த பாம்பை உதறி விட்டார். நான் இன்னைக்கு அதைத்தான் உங்களுக்கு சொல்லித்தர விரும்புகிறேன். உங்களை பத்தி அவதூறா பேசுறாங்க, அந்த பேச்சை உதறி விடுங்க. உங்களுக்கு விரோதமாக தூசணங்களை உதறி விடுங்க, தூசிய உதறி விடுங்க. அதையே நினைச்சு கொண்டு இருக்காதீங்க, அதையே நினைச்சு கொண்டு இருக்காதீங்க. ஹல்லேலூயா. ஆராதனை சொல்லுங்க, ஆராதனை இயேசப்பா, ஆராதனை. உடனே அப்போஸ்தலனாகிய பவுல் அது அக்கினியில உதறினாரு பாருங்க, அந்த பாம்பு செத்து போச்சு. அந்த ஊரார் எல்லாரும் அப்படியே பவுலையே பாக்குறாங்க. இப்ப இவன் உடம்புல விஷம் ஏறி இவன் செத்து போயிருவான், இப்ப செத்து போயிருவான், இப்ப செத்து போயிருவான்னு நினைச்சாங்க. ஆனா பவுல் சாகவே இல்லை. அவனை கடிச்ச சர்ப்பம் தான் செத்து போச்சு. ஆராதனை. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை எந்த சத்துரு அசிங்கப்படுத்த நினைக்கிறானோ அந்த சத்துருவை கர்த்தர் அக்கினியில போட போகிறாரு. கையை தட்டி அந்த ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. கைகளை தட்டி அந்த ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. எந்த சத்துரு உங்களை வெட்கப்படுத்த நினைக்கிறானோ அந்த சத்துருவை கர்த்தர் அக்கினியில போட போகிறாரு. ஹல்லேலூயா. காற்றடிச்சா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதமா. ஹல்லேலூயா. துன்பமா, ஜீலை பிடிங்க, ஜீலை பிடிங்க. ஹல்லேலூயா. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே. ஒரு காற்று உங்க வீட்டுல அசைவாட போகிறது. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே. நல்ல கையை தட்டி, துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதமா. சொல்லுங்க, துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதமா. இயேசுதான் நீதியின் கதிரவன், அவர் உனக்காக உதயமானார் உலகத்திலே. இயேசுதான் நீதியின் கதிரவன், அவர் உனக்காக உதயமானார் உலகத்திலே. நம்பி வா, வெளிச்சம் தேடி வா, நம்பி வா, வெளிச்சம் தேடி வா. உன் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்தது, உன் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்தது. துன்பமா துயரமா, அது தண்ணீர் பட்ட ஆமப்பா, துன்பமா துயரமா, அது தண்ணீர் பட்ட உடை போன்றதப்பா. சொல்லுங்க, காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே. அந்த இயேசு என்கிற காற்று காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே. நன்றி செலுத்தி ஜெபிப்போமா? இந்த இரவு ஜெபத்தை ஆசீர்வதித்த தேவனுடைய சமூகத்துல நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுப்போமா? எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் நீக்கி நமக்கு பெரிய சமாதானத்தை தரப்போகிறார். உங்கள் பெயரை அவர் பெருமைப்படுத்த போகிறார். நீங்க நல்லா குறிச்சு வச்சுக்கிறீங்க. ஆதியாகமம் பன்னெண்டு ரெண்ட குறிச்சு வச்சுக்கிறீங்க. உங்கள் பெயர் பெருமைப்படுத்தப்பட போகிறது. நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க போகிறீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துல நாங்க வருகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த வீட்டு கூட்டத்திலே ஆண்டவரே, இந்த ஆசீர்வாத நேரத்திலே யாரெல்லாம் பங்கு பெற்றாங்களோ அவங்க அவமானங்கள் எல்லாம் நீங்கி அவர்கள் பெயர் பெருமைப்படுத்தப்படுவதாக. அவர்களை ஆசீர்வாதமாய் வைப்பீராக. அவர்களை ஆசீர்வாதமாய் வைப்பீராக. அவர்கள் எந்த இடத்துல வெட்கப்படுத்தப்பட்டார்களோ, எந்த இடத்துல தலை குனிவை சந்தித்தார்களோ, அதே இடத்துல கர்த்தர் அவருடைய தலைகளை நிமிரச் செய்வீராக. கர்த்தர் ஆசீர்வதிங்க. நாளைக்கு நாங்க ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது நல்ல மன மகிழ்ச்சியோடு சந்திக்க, ஜெயத்தோடு சந்திக்க கர்த்தர் கிருபை தாரும், ஆசீர்வதியும். எங்களுக்கு வேண்டிய நல்ல ஆகாரத்தை தந்ததற்காக நன்றி. எங்களுக்கு நல்ல வஸ்திரங்களை தந்ததற்காக நன்றி. போக்கிலும் வரத்திலும் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. இந்த இரவு எங்களுக்கு நீ நல்ல நித்திரையை தரப்போறதற்காக நன்றி. அதிகாலமே எழுந்து உம்மை தேட எங்களுக்கு நீ கிருபை பாராட்ட போறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படுத்தப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. என்ன பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க சந்தோஷமா இருந்தீங்களா? ஆண்டவரை நல்லா களி கூர்ந்தீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைக்கும் நம்ம சந்திப்போம். இதே நேரத்துல நம்ம மீண்டும் ஜெபத்துல சந்திப்போம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை நீங்க எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல அனுப்புனீங்கன்னா அல்லது எங்களுக்கு போன் மூலமா தெரிவிச்சீங்கன்னா உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய தேசத்தை ஆசீர்வதிப்பார். நம்முடைய இந்திய தேசத்தில் இருக்கிற நம்முடைய பாரத பிரதமர், நம்முடைய அனைத்து முதலமைச்சர்கள், அனைத்து அதிகாரிகள், நண்பர்கள் யாவரையும் கர்த்தர் இந்த வேலை இரவு வேளையிலே காப்பாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.